அனைவருக்கும் வணக்கம். பாரத தேசத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் 6 முத்தான திட்டங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் திட்டமான கிஷான் கிரெடிட் கார்டு திட்டம். கறவை மாடு, ஆடு, கோழி, மீன்கள் பராமரித்தல் மற்றும் இதர விவசாய தேவைகளுக்காக ரூபாய் 1,60,000 வரை பிணையம் இல்லா வங்கி கடன் வசதி திட்டம். வட்டி விகிதம் மட்டும் 7%. மத்திய அரசு 1.5% வட்டி மானியமாக உங்களுக்கு வழங்குது. இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நேஷ்னலைஸ்டு பேங்கை நீங்கள் அணுகலாம். ரெண்டாவது திட்டம் பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டம். இது எல்லாத்துக்கும் பயன்பட்டுருக்காங்க. இந்த திட்டம் வரும்போது அனைவரும் கேலி பண்ணாங்க, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு. ஆனால் இப்போ அந்த திட்டத்தின் மூலியமாக தான் அரசு மானியங்கள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஜீரோ வைப்பு தொகை கொண்ட இலவச வங்கி கணக்குகள் துவங்குவது தான் இந்த திட்டத்தோடைய முக்கிய நோக்கம். எல்லாத்துக்கும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பாரத சகோதர சகோதரிகளுக்கு ஜீரோ வைப்பு தொகை மூலியமாக வங்கி கணக்குகள் வேண்டும் அப்படின்னு ராஜரிஷி நினைச்சார், அதை செய்தும் காட்டினார். மூன்றாவது திட்டம் இ சராம் அப்படிங்கிறது, தேசிய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் திட்டம் அப்படிங்கிறது. சிறு குறு தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு மாபெரும் மத்திய அரசு திட்டம் வரக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் வந்து சேரக்கூடிய ஸ்கீம் தான் இ சராம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் திட்டம். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இணையதளத்தில் www.esharam.gov.in அப்படிங்கிற திட்டம். நாலாவது திட்டமாக அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம் PMAY அப்படிங்கிறது. நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி அப்படிங்கிற இடத்துலலாம் புதிதாக வீடு கட்டுவதற்கு ஊராட்சியிலையும் கட்டலாம். ஆனால் இந்த 3 இடத்துல மட்டும் ரூபாய் 2,10,000 மானியம் வழங்குறாங்க. 400 ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும். இப்போ PMA, இப்போ அப்பார்ட்மெண்ட் கட்டுறீங்கன்னு வைங்க, அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் மானிய விலையில் வீடு சொந்தமாக வாங்கலாம் இந்த ஸ்கீமில். அடுத்தது இதே ஊராட்சியில் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, புதிதாக வீடு கட்டுவதற்கு 2,10,000 முதல் ரூபாய் 2,70,000 வரை கொடுக்குறாங்க. மானியம் ரூபாய் 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிடைக்கணும். இப்போ இதை பற்றி நமக்கு ஏதாவது தெரியணும், இதை பற்றி என்கிட்ட 400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, நான் வீடு கட்டணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையை கண்டிப்பாக அணுகுங்க. அதில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழே நான் வீடு கட்ட விரும்புகிறேன், என்னுடைய பட்டா இருக்குது, என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா அவங்க ஸ்லாட்டில் உங்களுக்கு அலோகேட் பண்ணக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு அது கண்டிப்பாக பயன்பெறும். இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய காரியகர்த்தர்களை டெஃபினட்டாக அணுகுங்க, அவங்க உங்களுக்கு உதவுவாங்க. அஞ்சாவது ஸ்கீமு இலவச எரிவாயு இணைப்பு திட்டம், உஜ்வாலா யோஜனா அப்படிங்கிறது. இதுவும் பல மக்களால் அதிகபட்சமாக தெரியக்கூடிய திட்டம் தான். பெண்களுக்கு மானிய விலையில் கேஸ் இணைப்பு.
பாரத தேசம் முழுவதும் 10 கோடிக்கு மேற்பட்ட குடும்பம் இத்திட்டத்தின் மூலியமாக பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எனக்கு ஏதாவது கிடைக்கலன்னு உங்களுக்கு இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய பாரத் கேஸாக இருக்கட்டும், இண்டேன் கேஸாக இருக்கட்டும், ஹெச்பி கேஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய அலுவலகங்களுக்கு சென்று அலுவலர்களை அணுகுங்க. எனக்கு உஜ்வாலா ஸ்கீமில் எனக்கு இலவச இணைப்பு வேணும்னு கேளுங்க. அதற்கான வாய்ப்பு அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆறாவது ஸ்கீமாக பிரதம மந்திரி கரீப் கல்யாண் திட்டம் அப்படிங்கிறது. அரசு நியாய விலைக்கடையில் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கு இலவச உணவு தானியங்கள் வழங்குவது தான் இந்த திட்டத்துடைய முக்கிய நோக்கம். ஒரு நபருக்கு 5 கிலோ, அதிகபட்சமாக 35 கிலோ கிடைக்கும் ஒரு குடும்பத்திற்கு. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியணும், நான் வறுமை கோட்டு கீழே இருக்கிறேன், எனக்கு இந்த தானியங்கள் இலவசமாக வேணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நியாய விலைக்கடையை அணுகவும். இது போல பல திட்டங்களை நமக்கு உருவாக்கி கொடுக்கும் ராஜரிஷி மோடிஜி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கூறி மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நாஞ்சில் அருள். ஜெய்ஹிந்த்.